Ravi மோகனுடைய இயக்கத்துல யோகி பாபு நடிக்க போறாங்க அப்படின்ற மாதிரிலாம் சொன்னாங்க. இயக்கம் இருந்தாலும் நடிப்பை விட்டுற மாட்டேன் அப்படின்ற மாதிரி கரத்தே பாபு அப்படின்ற படத்துல நடிச்சிருக்காரு. அரசியல் படமா இந்த படம் அமைஞ்சிருக்குன்னு சொன்னாங்க. ஆனா இதோட நிப்பாட்டல, அடுத்ததா ஒரு நல்ல காமெடி கமர்ஷியல் படம் கொடுக்கணும் அப்படின்ற மாதிரியும் எதிர்பார்த்துட்டு இருக்காரு. அவருடைய டைரக்ஷன் ஒரு பக்கம் இருந்தாலும் இந்த நடிப்பை அவர் விடவே மாட்டாரு அப்படின்ற மாதிரி அதுல டிராவல் பண்ணிட்டு தான் இருக்காரு. அப்படி பார்த்தோம்னா கார்த்திக் யோகியோட இயக்கத்துல ஆல்ரெடி நமக்கு டிகிலோனா, வடுகப்பட்டி ராமசாமி இந்த மாதிரியான படங்கள், காமெடி படங்கள் சந்தானத்தை வச்சு கொடுத்த இயக்குனரான கார்த்திக் யோகியோட இயக்கத்துல ரவிமோகன் நடிக்க போறாருன்னு சொல்லியிருந்தாங்க இல்லையா? அந்த படத்துடைய அப்டேட் ஓரளவுக்கு கன்ஃபார்ம் ஆகி ஆமா நடிக்க போறாங்க அப்படின்ற மாதிரி சொல்லிட்டாங்க. ஆனா அதோட நிப்பாட்டில் இந்த படத்துல எஸ் ஜே சூர்யாவும் முக்கியமான கதாபாத்திரத்துல நடிக்க போறாரு அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. உடனே எல்லாம் என்ன நினைப்பாங்க, எஸ் ஜே சூர்யா வில்லனா வருவாரு அப்படின்லாம் சொல்லுவாங்க. ஆனா அதுதான் கிடையாது. இந்த படத்துல ரெண்டு ஹீரோ, டுவல் ஹீரோ சப்ஜெக்ட். அதனால ஒண்ணுல ரவிமோகன், இன்னொன்னுல எஸ் ஜே சூர்யா அப்படின்னு சொல்லி பிரிச்சு எழுதுறாங்களாம். பிரிச்சு மேயறதுக்கு ஒரு படம் ரெடி ஆயிடுச்சுன்னு சொல்றாங்க. இது வரைக்கும் ரெண்டு பேரும் சேர்ந்து படம் பண்ணதே இல்லை. இவங்க ரெண்டு பேரும் நடிச்சாங்கன்னா இந்த படம் மூலியமா தான் ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் சேர்ந்து நடிக்கிறாங்க அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. அப்படி இருக்கும்போது எஸ் ஜே சூர்யா இந்த படத்துல அவர் என்ன மாதிரியான இன்புட்டை கொடுப்பாரு அப்படின்ற மாதிரியான ஒரு எதிர்பார்ப்பு கிளம்பியிருக்கு. அண்ட் ரவி மோகனுக்குமே இப்போ ஒரு பிரேக் த்ரூ ஃபிலிம் வேணும் அப்படின்ற மாதிரியான கட்டாயத்துல தான் இருக்காரு. ஏன்னா பிரதராக இருக்கட்டும், அதுக்கு முன்னாடி ரிலீஸ் ஆன சைரனாக இருக்கட்டும், இது எந்த படமுமே அவருடைய ரசிகர்களை பெரிய அளவில் சாட்டிஸ்ஃபை பண்ணலன்னு அவரே சொல்லியிருந்தார். இந்த மாதிரி நிறைய அப்டேட்ஸ் நமக்கு வந்துட்டே இருக்கு. அப்படி பார்க்கும்போது இந்த படம் இது எல்லாத்தையுமே சாட்டிஸ்ஃபை பண்ணுற மாதிரியான ஒரு படமாக அமையும், அதுக்காக தான் எடுக்கிறோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அண்ட் கூடிய விரைவில் ரிலீஸ் ஆக காத்திருக்கக்கூடிய கரைத்த பாபு திரைப்படத்துக்கும் ஆதரவு கொடுப்பாங்க அப்படின்னு நம்புறாங்க. பவன் கல்யாணுடைய நடிப்புல ஹரிஹர வீரமல்லு அப்படின்ற படம் கீரவாணி இந்த திரைப்படத்துக்கு இசையமைக்கிறாங்க. அண்ட் இந்த படத்துடைய எக்ஸ்பெக்டேஷனும் அதிகமாக இருக்கு. காரணம் என்னன்னா அவர் ரொம்ப நாள் கழிச்சு ஒரு படம் கொடுக்குறாரு. அண்ட் இந்த படமும் ரொம்ப நாள் கழிச்சு ரிலீஸ் ஆகுது அப்படின்னு தான் சொல்லணும். ஓரளவுக்கு ஏமாத்திக்கிட்டே இருப்பாங்களே எப்போ ரிலீஸ் அப்போ ரிலீஸ்னு, அதுல ஒரு முக்கியமான இடத்துல தான் வீரமல்லு வச்சிருக்காங்கன்னு சொல்லணும். ஏன்னா இந்த ஹரிஹர வீரமல்லு திரைப்படம் எப்பவோ ரிலீஸ் ஆக வேண்டியது, படத்துடைய ரிலீஸ் டேட்டை தள்ளி தள்ளி போட்டுக்கிட்டே இருந்தாங்க. அண்ட் ரசிகர்களுக்குமே ஃபெட்டப் ஆயிடுச்சு, இவ்வளோ ஏன் இந்த படத்துடைய இயக்குனரான கிருஷ்ணே இந்த படம் ரொம்ப டிலே ஆகுது அப்படின்னு சொல்லி விலகிட்டாங்க. இந்த படத்துடைய தயாரிப்பாளருடைய மகன் தான் படத்துடைய போஸ்ட் ப்ரொடக்ஷன் வேலைகள்லாம் பார்த்துக்கிட்டு இருக்காங்க அப்படின்னு சொன்னாங்க. ஜூன் பன்னிரெண்டாம் தேதி இந்த ஹரிஹர வீரமல்லு படத்தை ரிலீஸ் பண்ணலாம்னு பிளான் பண்ணியிருந்தாங்க. இப்போ என்னடானா அந்த படத்துடைய டீசர் ட்ரெய்லர் அப்படின்னு சொல்லி எல்லாத்தையும் விட்டு ப்ரமோஷன் பண்ணுவாங்களே, எதுவுமே நடக்கலையே அப்படின்னு டவுட்ல இருந்தா நடக்காதுங்க இப்போதைக்கு அப்படின்னு சொல்ற மாதிரி தான் இந்த படத்தை தள்ளி வச்சுட்டோம் அப்படின்ற மாதிரியான அப்டேட்டை கொடுத்துட்டாங்க. இப்போ ஸோ படம் ரிலீஸ்க்காக யாரும் வெயிட் பண்ண வேண்டாம் அப்படின்னு சொன்னதுக்கப்புறமா பவன் கல்யாணுடைய ரசிகர்கள்லாம் செம்ம வேதனையில் இருக்காங்க. வரிசையாக ஹிட் கொடுக்குற ஒரு காம்பினேஷன் தான் கண்டிப்பாக தமிழ் சினிமாவில் இந்த காம்பினேஷனை சொல்லலாம், ராம்குமார் விஷ்ணு விஷால். ஏன்னா ரெண்டு பேரும் சேர்ந்து இந்த ராட்சசன் அப்படின்ற திரைப்படத்தை ஒரு பெரிய அளவில் ஹிட் ஆக்குனாங்க அப்படின்னு தான் சொல்லணும். காமெடி ஜேர்னர்லையும் எங்களால் கலக்க முடியும் அப்படின்னு சொல்ற விதமா அதுக்கு ஒரு எடுத்துக்காட்டாவே இந்த முண்டாசப்பட்டியை சொல்ல முடியும். ஏன்னா ரெண்டு பேருடைய காம்பினேஷன்ல ஆல்மோஸ்ட் ஒரு நல்ல த்ரில்லர் ஃபிலிமும் பார்த்துருக்கோம், ஒரு காமெடி ஃபிலிமும் பார்த்துருக்கோம். மறுபடியும் இரண்டு வானம் அப்படின்ற திரைப்படத்தை ரெடி பண்ணியிருக்காங்க ரெண்டு பேரும் சேர்ந்து. ஸோ மூணாவது முறையாக ரெண்டு பேரும் இணைஞ்சு இந்த படத்தை பண்ணியிருக்காங்கன்னு தான் சொல்லணும். இந்த படத்துடைய ஷூட்டிங் எல்லாம் ரொம்ப விறுவிறுப்பாக போய்கிட்டு இருக்கு அப்படின்னு சொன்னாங்க. ஆனால் பெரிய அப்டேட் எதுவுமே இந்த ஷூட்டை பற்றி வரல. இப்போ அதுக்கான ஒரு அப்டேட்டை கொடுத்துருக்காங்க. எஸ், ஆல்மோஸ்ட் இந்த படத்துடைய லாஸ்ட் ஸ்கெடியூலுக்கு இப்போ வந்துட்டாங்களாம். சீக்கிரமாகவே இந்த படத்தை ரிலீஸ் பண்ண போறதாகவும் சொல்லியிருக்காங்க. அதனால அதுக்கான வேலைகள்லாம் பார்த்தாகணும் இல்லையா? இன்னும் கொஞ்ச நாள்ல படத்தை wrap அப் பண்றோம் அப்படின்ற அப்டேட்டு விஷ்ணு விஷாலே அவருடைய எக்ஸ் தளத்தில் கொடுத்துருக்காங்க. ஸோ விறுவிறுப்பாக இந்த படத்துடைய ஷூட்டிங்லாம் போய்கிட்டு இருக்கிறத பார்க்கும்போது கண்டிப்பாக இந்த படமும் ஒரு ஹிட் கொடுத்து இவங்க ஹேட்ரிக் அடிப்பாங்க அப்படின்ற மாதிரி தான் நம்பப்படுது. அமீர் கானுடைய நடிப்புல சித்தாரே ஜமீன் பார் அப்படின்ற படம் இப்போ ரிலீஸ்க்கு காத்திருக்கு. இந்த படத்துலையும் பெரிய பெரிய எக்ஸ்பெக்டேஷனை கிரியேட் பண்ற மாதிரி அமீர் கானுடைய ஃபிளேவர்ஸ் நிறைய இருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். அதனால ஹிந்தியில மட்டும் இல்லாம அதர் லாங்குவேஜ்லையுமே இந்த படத்துக்கு ஒரு எக்ஸ்பெக்டேஷன் இருக்கு. இந்த படத்துடைய ப்ரமோஷன் ஆக்டிவிட்டிஸ் எல்லாம் ரொம்ப வேகமா நடந்துகிட்டு இருக்கு. அமீர் கான் இந்த படத்துல ஒரு பாஸ்கெட் பால் கோச்சா நடிச்சிருக்காங்க. அண்ட் இதுல ஜெனிலியா ஒரு முக்கியமான கதாபாத்திரம் பண்ணியிருக்காங்க ரொம்ப நாள் கழிச்சு. இப்படிலாம் இருக்கும்போது இந்த படத்துடைய கியூரியாசிட்டி இல்லாமல் என்ன பண்ணும்? அப்படிதான் இந்த படம் வந்து பெரிய அளவில் ஹிட் ஆக போகுது அப்படின்ற மாதிரி இந்த படத்தோட ப்ரமோஷன்லேயே நிறைய விஷயங்களை ஷேர் பண்ணாங்க. அதுலேயே நம்மளால தெரிஞ்சுக்க முடியும். கூடவே இப்போ அமீர் கானுக்கும் ஒரு கனவு படம் இருக்குது. அந்த படம் தான் அவருடைய கடைசி திரைப்படமாக இருக்கும் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. இந்த படம் ரிலீஸ் ஆனதுக்கப்புறமா அந்த வேலைகள்லாம் ஸ்டார்ட் பண்ணுவாங்களாம். அதான் மகாபாரதம். மகாபாரதத்து மேலே அவருக்கு ரொம்ப ரொம்ப பெரிய அன்பு இருக்குது. அண்ட் எப்பவுமே அவர் படிக்கக்கூடிய ஒரு புத்தகமாக இந்த மகாபாரதம் இருக்குது. இப்படி ஒரு ஹிஸ்டாரிக்கல் படத்தை எடுத்தே ஆகணும் அப்படின்ற மாதிரியான மிகப்பெரிய கனவோடு இருக்காரு அமீர் கான். அதனால இந்த படத்தை எடுத்து முடிச்சதுக்கப்புறமா நான் ஓய்வு எடுக்க போகிறேன் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டாங்க. ஸோ அதுக்கப்புறமா அவர் சினிமாவில் பெருசாக தலை காட்ட போகிறதில்லை அப்படின்னு ரொம்ப கிளியராக சொல்லிட்டாங்க. அவருடைய திரைப்படத்துக்கு என்னென்ன மாதிரியான வேலைகள்லாம் பார்க்க போகிறாரு அப்படின்றதான் இதில் ஒரு சுவாரஸ்யமான விஷயம். இருபதாம் தேதி இந்த படம் ரிலீஸ் ஆகுது. இதெல்லாம் போக அந்த படத்துடைய வேலைகளையும் பார்க்கணும் அப்படின்றதுனால ஃபுல் ஃபோக்கஸ்டாக வேலை செய்கிறாராம். இன்னைக்கு நம்மளுடைய சினிபூத்தில் சினிமா பற்றின பல விஷயங்களை பார்த்தாச்சு. இதே மாதிரி அடுத்த எபிசோடில் நான் உங்களை வந்து சந்திக்கிறேன். Until then, this is bye from Vijayasri. Take care.